இந்திய காப்பீடு ஒழுங்குமுறை ஆணையத்தின் புதிய விதிகள் கடந்த ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வந்துள்ளது. பழைய விதிகளின்படி அறுபத்தைந்து வயதுக்கு உட்பட்டவர்கள் மட்டுமே மருத்துவ காப்பீடு வசதியை பெற முடியும். புதிய விதிகளில் மருத்துவ காப்பீட்டுக்கான அறுபத்தைந்து வயது உச்சவரம்பு நீக்கப்பட்டு உள்ளது. இனிமேல் அறுபத்தைந்து வயதுக்கு மேற்பட்டோரும் மருத்துவ காப்பீடு வசதியை பெறலாம். மருத்துவ காப்பீடுகளை எடுக்கும் நபர் தனது உடல்நலம் தொடர்பான அனைத்து தகவல்களையும் சம்பந்தப்பட்ட நிறுவனத்திடம் தெரிவிக்க வேண்டும். சில நேரங்களில் மருத்துவ செலவுக்கான இழப்பீட்டை கோரும் போது காப்பீடுதாரர் நோய்களை மறைத்து காப்பீடு எடுப்பதாக நிறுவனங்கள் குற்றம் சாட்டுகின்றன. இதனால் காப்பீடுதாரர் இழப்பீடு பெற முடியாத சூழல் ஏற்படுகிறது. புதிய விதிகளில் இந்த பிரச்சினைக்கு தீர்வு காணப்பட்டு உள்ளது.
வெயில் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. வெயிலுக்கு ஏற்ப நம் உடல் நிலையை கவனித்துக் கொள்ள வேண்டியது அவசியமாகும். அதற்கு இயற்கை பலவிதமான அற்புதங்களை நமக்கு வழங்கியிருக்கிறது. அவற்றுள் முக்கியமானது இளநீர். இது தென்னையின் அருட்கொடை இளநீர். இது குளுமையான தித்திப்பான பானம் ஆகும். இதில் சோடியம், கால்சியம், குளுக்கோஸ், புரதம், பொட்டாசியம் போன்ற தாதுக்கள் நிறைந்துள்ளன. நூறு கிராம் இளநீரில் பதினேழு புள்ளி நான்கு சதவீதம் உள்ளது. இளநீர் தாகத்தை போக்கிப் புத்துணர்ச்சியை அளிக்கும் குளுமையான பானம். இளநீர் ஜீரண சக்தியை அதிகரிக்கும், பசியைத் தூண்டும், பித்தவாதத்தை குணப்படுத்தும், அஜீரணக் கோளாறுகளை தடுக்கும் ஆற்றல் வாய்ந்த கரிமப் பொருட்கள் இளநீரில் உள்ளன. இதன் மூலம் இளநீர் உடல் சூட்டைத் தணித்து குளிர்ச்சியை தரும். இளநீர் குடல் புழுக்களை அழிக்கும் ஆற்றல் கொண்டது. இளநீர் உப்புத்தன்மை, வழுவழுப்புத்தன்மை கொண்ட பானமாகும். கோடையில் குடிக்க இளநீர்தான் மிகச்சிறந்த சத்தான சுத்தமான பானம். இளநீர் குளிர்ச்சியாக இருக்க வேண்டுமென்று நினைப்பவர்கள் இளநீரை தண்ணீரில் போட்டு வைத்து ஒரு மணி நேரம் கழித்து வெட்டிக் குடித்தால் குளிர்ந்து இருக்கும். மாறாக இளநீரை குளிர்சாதனப் பெட்டியில் வைத்து குடித்தால் இளநீரின் மருத்துவக் குணங்கள் மாறிவிடும். இளநீரில் உள்ள பொட்டாசியம், சோடியம், கால்சியம், மெக்னீசியம் முதலிய தாதுக்கள் உடலின் வெப்பநிலையை உள்வாங்கி சுற்றுச்சூழல் வெப்பநிலைக்கு ஏற்றபடி உடலின் வெப்பத்தை குறைக்கின்றன. இதனால் உடலில் நீரிழப்பால் ஏற்படுகின்ற பாதிப்புகள் குறைந்துவிடும்.
தமிழ்நாடு ஹஜ் கமிட்டி சார்பில் ஹஜ் புனித பயணம் மேற்கொள்பவர்களுக்கான ஒருங்கிணைப்பு வழிகாட்டு பயிற்சி முகாம் திருச்சியில் நேற்று நடைபெற்றது. இதில் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த ஹஜ் புனித பயணம் மேற்கொள்ள உள்ள பயணிகள் பங்கேற்றனர். தமிழகத்திலிருந்து கடந்த ஆண்டு நான்காயிரத்து முப்பத்தி நான்கு பேர் ஹஜ் பயணம் மேற்கொண்ட நிலையில் நிகழாண்டு ஐந்தாயிரத்து அறுநூற்று முப்பத்தேழு பேர் முன்பதிவு செய்துள்ளனர். இந்த எண்ணிக்கை மேலும் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது.
இவர்களுக்கு விமானக் கட்டணம் உள்ளிட்ட போக்குவரத்து செலவு, தங்கும் விடுதி கட்டணம், உணவுக்கான செலவு என மூன்று புள்ளி ஐந்து லட்சம் ரூபாய் செலவாகிறது. இதில் அரசு சலுகை மற்றும் மானியமாக இருபத்தைந்து ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. ஏப்ரல் இருபத்தாறாம் தேதி முதல் ஜூன் ஒன்பதாம் தேதி வரை பதினேழு கட்டங்களாக ஹஜ் பயணிகள் விமானங்களில் அழைத்துச் செல்லப்பட உள்ளனர். இவர்களுடன் அனுபவமிக்க தன்னார்வலர்களும் செல்கின்றனர். அனைவருக்கும் வழிகாட்டு நெறிமுறை புத்தகம் வழங்கப்பட்டுள்ளது என்று கூறப்படுகின்றது.
எம்டிஎச் மற்றும் எவரெஸ்ட் ஆகிய இந்திய நிறுவனங்கள் சிக்கன், மட்டன், மீன், சாம்பார் உட்பட பல்வேறு உணவுகளை தயாரிக்க மசாலா பொடிகளை விற்பனை செய்து வருகின்றன. உள்நாடு மட்டுமன்றி பல்வேறு வெளிநாடுகளுக்கும் அந்த மசாலா பொடிகள் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. இந்நிலையில் எவரெஸ்ட் நிறுவனத்தின் மீன் மசாலாவில் அளவுக்கு அதிகமாக எத்திலீன் ஆக்சைடு கலந்திருப்பதாகவும் அதனால் அந்த மசாலா பொருட்களை திரும்பப் பெறுவதாகவும் கடந்த வாரம் சிங்கப்பூர் அரசு அறிவித்தது. இந்நிலையில் எம்டிஎச் பிரைவேட் லிமிடெட் மற்றும் Everest food products private limited நிறுவனங்களின் மசாலா பொருட்களுக்கு ஹாங்காங் அரசும் தடை விதித்துள்ளது. ஹாங்காங்கின் உணவு பாதுகாப்பு மையம் வழக்கமான ஆய்வு மேற்கொண்டபோது மசாலா பொருட்களில் நிர்ணயிக்கப்பட்ட அளவை விட எத்திலீன் ஆக்சைடு ரசாயனம் அதிகளவில் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. ஏற்கெனவே சல்மோனெல்லா என்ற ஒரு வகை பாக்டீரியா இருப்பதாக கூறி கடந்த ஆண்டு எவரெஸ்ட் நிறுவன உணவுப் பொருட்களுக்கு அமெரிக்கா தடை விதித்தது குறிப்பிடத்தக்கது.
டெல்லியில் உள்ள குடியரசுத் தலைவர் மாளிகையில் பத்ம விருதுகள் வழங்கும் விழா பல கட்டங்களாக நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் நேற்று ஏப்ரல் இருபத்திரண்டு நடைபெற்ற விழாவில் ஐந்து பேருக்கு பத்ம விபூஷன் விருதுகள், பதினேழு பேருக்கு பத்ம பூஷன் விருதுகள், நூற்று பத்து பேருக்கு பத்மஸ்ரீ விருதுகள் வழங்கப்பட்டன. பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித் ஷா உள்ளிட்டோர் கலந்து கொண்ட இந்த விழாவில் முன்னாள் குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடுவுக்கும் பத்ம விபூஷன் விருது வழங்கப்பட்டது. மேலும் பிரபல பாடகி உஷா உதூப் மற்றும் நடிகர் மிதுன் சக்கரவர்த்தி ஆகியோருக்கு பத்ம பூஷன் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. விருதுகளை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வழங்கினார்.
செயற்கை நுண்ணறிவு ஏ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் ஐஏஎஸ், ஐபிஎஸ் தேர்வுகளின் கேள்வித்தாள்களை மாநில மொழிகளில் வழங்குவது தொடர்பாக பரிசீலிக்கலாம் என மத்திய அரசுக்கு சென்னை உயர் நீதிமன்றம் யோசனை தெரிவித்துள்ளது. ஐஏஎஸ், ஐபிஎஸ் போன்ற சிவில் சர்வீஸ் தேர்வுகளின் கேள்வித்தாள்கள் ஆங்கிலம் மற்றும் இந்தியில் மட்டுமே வழங்கப்படுகிறது. மேலும் செயற்கை நுண்ணறிவு ஏ தொழில்நுட்பம் மூலம் தற்போது எளிதாக மொழிபெயர்ப்பு செய்யலாம். இந்த மொழிபெயர்ப்பு நூறு சதவீதம் சரியாக இல்லாவிட்டாலும் எழுபது சதவீதம் வரை சரியாக இருக்கிறது. அவற்றை மனிதர்களை பயன்படுத்தி சரி செய்யலாம். எனவே இது தொடர்பாக மத்திய அரசு பரிசீலிக்க வேண்டும் என நீதிபதிகள் கருத்து தெரிவித்தனர்.
வாட்ஸ்அப்பில் இணைய இன்டர்நெட் இணைப்பின்றி போட்டோ, வீடியோ, டாக்குமெண்ட் போன்ற மீடியா ஃபைல்களை பயனர்கள் பகிரும் வகையிலான அம்சம் வெகு விரைவில் அறிமுகமாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த அம்சத்தின் மூலம் பயனர்கள் தங்களுக்கு அருகாமையில் உள்ள சக பயனர்களுக்கு இடையே ஃபைல்களை பகிர முடியும் என தெரிகிறது. வாட்ஸ்அப் மெசஞ்சரை உலக அளவில் சுமார் இருநூறு கோடிக்கும் மேற்பட்ட பயனர்கள் பயன்படுத்தி வருகின்றனர். Text message, photo, video, audio மற்றும் அழைப்புகளை மேற்கொள்ள பயன்படுத்தப்பட்டு வருகிறது. பள்ளிக்கூடம் தொடங்கி அலுவலகம் வரையில் இப்போது குழுக்களாக ஒருவருக்கு ஒருவர், ஒருவருக்கு பலர் என இதன் மூலம் தகவல்களை பரிமாறிக்கொண்டு வருகின்றனர். தங்களது பயனர்களுக்கு தனித்துவமான பயன்பாட்டு திருப்தியை வழங்கும் விதமாக அவ்வப்போது புதிய அப்டேட்களையும் அம்சங்களையும் மெட்டா நிறுவனத்தின் வாட்ஸ்அப் அறிமுகம் செய்வது வழக்கம். அந்த வகையில் இணைய இணைப்பின்றி மீடியா ஃபைல்களை பயனர்கள் பகிரும் அம்சம் விரைவில் அறிமுகமாக உள்ளது. இந்த அம்சம் ப்ளூடூத் துணையுடன் செயல்படும் என தகவல். ஆஃப்லைன் ஃபைல் ஷேரிங் அம்சத்தை பயனர்கள் அப்டேட் செய்திருந்தால் மட்டுமே ஃபைல்களை அனுப்பவும் பெறவும் முடியும். அதற்கான பர்மிஷனை பயனர்கள் அனுமதி கொடுக்க வேண்டியதும் அவசியம்.